Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கிரேவி குடமிளகாய் மசாலா, அதை இன்றைக்கி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இது ஆப்பம், இடியாப்பம், தோசை, சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி செய்யறதை பார்க்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம லைட்டாக ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஹையில் வச்சுருக்கேன். இப்போ வேர்க்கடலை பாருங்க நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜ் போதும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு நாலு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் நாலு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பசங்களும் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நாம் எடுத்தாலே போதும். இந்த மாதிரி கையை நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. நமக்கு ஈஸியாக வந்து வதக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகிடும். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை எல்லாமே ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்ன நைஸாக இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே ஒரு தட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. அது மாதிரி ரெண்டு குடமிளகா ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணிவிட்டு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் தட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம், குடமிளகாய், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வறுத்த வேர்க்கடலை நல்லா சூடெல்லாம் ஆறிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இருக்கிற மேல் தோல் மொத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ மூணு ஸ்பூன் வேர்க்கடலை பாரு நல்லா வறுத்து அதை மேல் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒன்றும் பாதியாக நம்ம இப்போ உடச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு கப்பில் வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. பவுலில் கட் பண்ண வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச வேர்க்கடலை கரெக்டாக ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சுவைக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம வேணும்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் அது அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
தனியாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சாம்பார் பொடி, அது அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இது நல்லா கையை விட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம், குடமிளகாய், மசாலா, உப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசறினீங்கன்னா நமக்கு நல்லா வந்து பிசைஞ்சு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்பாத்தி, தோசை, பரோட்டா அதுக்கெலாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ நம்ம மசாலா வந்து பாருங்கள், வெங்காயத்தும் குடமிளகாய் கூட சேர்த்து நல்லா தடவை இந்த கையை விட்டு நல்லா அப்படி பெசரி எடுத்திங்கன்னா எல்லாம் ஒன்றை போல் மசாலா வந்து ஒன்று சேரும். அவ்வளோதான், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மசாலா வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தால் போதும். கடாயை வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். இதில் வந்து நாம் ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழிக்கரண்டினா இந்த சைஸ், இந்த அளவில் தான் எண்ணெய் எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். ரொம்ப ரோஸ்டட் ஆகக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் மட்டும் போதும். இப்போ இது வந்து பாருங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வைக்கிற இந்த குடமிளகாய், வெங்காயம் அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. வதங்கினதுக்கு அப்புறம் பாருங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த குடமிளகாய் மசாலா இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா திருப்பி திருப்பி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இது வந்து நல்லா வதங்கி வரத்துக்கு ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். ஏன்னா இது வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும், நம்ம குடமிளகாவும் சீக்கிரம் வதக்கி கொடுத்துரும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் போதும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா மொத்தமாக நமக்கு பத்தே நிமிஷம் தான். அது டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி தான் அது. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்திருக்கு. இதை வந்து நாம மீடியம் சைஸ் தாங்க வச்சுக்கணும். வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ நமக்கு பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இப்போ கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், கடலை மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நான் தயிர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதில் தயிர் சேர்த்துருக்கோம் பாருங்கள். சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேன். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதுலேருந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா ரெடி பண்ண அந்த பேஷன் இருக்கு இல்லையா, அதில் கலந்து விட்டுருக்கேன். அந்த தண்ணி அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம குடமிளகாய் வச்சு செஞ்சுருக்கோம். இதை நான் சொன்னது போல் ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இதுக்கு நமக்கு ஒரே ஒரு கொதி வந்தால் மட்டும் போதுங்க. அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம லைட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம கொத்தமல்லி தூவிக்கிட்டோம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு குடைமிளகாய் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்னது போல் இப்போ சுட சுட சப்பாத்தி இல்லை தோசை எதுவாக இருந்தாலும் நம்ம சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தோசை வந்து தட்டில் போட்டு எடுத்திருக்கேன். இந்த கிரேவியை சுட சுட த தோசை மேலே பரிமாறியிருக்கேன். செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. தோசையை புட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு குடமிளகாய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தா நம்ம A T N Magi சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.